SRM Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் 3 ஆண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் 9840609671.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 30-6-2024 ஆனி மாதம் 16ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையான ஓய்வு நாளில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் பயணங்களும் பெரிய மனிதர்களை சந்திப்பதும் தொழில் சார்ந்த விஷயத்தில் போய் பேசிட்டு வருவதும் நன்மை தரும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பட்டு அதன் மூலமாக சந்தோஷம் ஏற்படும். வராத பணங்கள் வரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று சுருங்கி பொறுமையாக கையாளக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு ஜெயமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளோ அல்லது காதலர்களின் கனவுகளோ நிறைவேறக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையும். நீண்ட நாட்கள் பிறகு சிலர் குடும்பத்தை பயணங்கள் மூலியமாக தொழில் மூலியமாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பெரியவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று செலவுகளுக்கு கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தாலும் அது கண்டிப்பாக அவசியமான செலவுகள் என்பதை ரிஷபராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். குடும்பத்திற்கு தேவையான ஒரு பொருள் சேர்க்கை, முதலீடுகள், தெய்வ மார்க்க பயணங்கள் அனுகூலித்து தரும். ஆன்மீக விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். மனதில் இருந்த மரணமயம் படிப்படியாக நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் விஷயம் ஞாயிற்றுக்கிழமையானாலும் சிறிது கவனம். ஃபோனில் எந்த நேரத்திலும் அவர்கள் வரலாம். அதனால் ஃபோனை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் பணம் அனுகூலம் ஏற்றம் காணப்படும். விருத்திகள் வரக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். ஓய்வு நாளாக இருந்தாலும் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, விசா போன்ற விஷயத்திற்கு யாரிடத்தில் சென்று பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அமைப்பு தரும். புதிய முதலீடுகளுக்கு தைரியமாக முன்னோக்கி செல்லலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பெரிய மனிதர்கள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெற்றோர்கள் பெரியோர்கள் உங்களுக்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவு வெற்றியும் சந்தோஷத்தை தரும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். எதிரிகள் சிலர் வீடேறி வந்தோ அல்லது ஆஃபீஸ் ஏறி வந்தோ உங்களிடத்தில் சமாதானம் செய்து கொள்ள முயற்சிப்பார்கள். அதற்கு உடன்பட்டு போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். வழக்கு போன்ற பிரச்சனைகளும் உங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பற்றி கவலை வேண்டாம். அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். உறவு முறையிலும் பிள்ளைகள் விஷயத்திலும் தாய் வழி உறவிலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். குடும்பத்தில் வாக்குவாதம் வேண்டாம். மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். ஏண்டா இதை செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் கன்னிக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது ஏற்றத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல நாள். கண்டிப்பாக ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும், தெய்வ மார்க்க பயணங்களுக்கு செல்ல வேண்டும் என்று நீண்ட நாட்களாக திட்டமிட்டு தள்ளிக்கொண்டே போன ஒரு விஷயம் இன்று நடைபெறுவது ஆச்சரியமும் சந்தோஷமும் ஏற்படும். பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். ஏற்றமும் அனுகூலம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். புதிய திட்டங்கள் போட்டு முன்னோக்கி செல்வீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் மாற்றங்கள் எதிர்பார்ப்பீர்கள். கூட்டாளிகள் நண்பர்களுடன் கலந்து ஆலோசித்து சில விஷயங்களுக்கு தீர்க்கமான முடிவுகள் எடுப்பீர்கள். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு இருந்த பதட்டம் இன்று குறையக்கூடிய காலகட்டம். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய விருச்சகம் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் புத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் இடைவெளிகள் இருந்தாலும் நீங்கள் தான் சமாதான உடன்படிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியார் 15 நாட்களுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்திற்கு இன்று முக்கியத்துவம் கொடுப்பது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்கள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அனுகூலம் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு ஓய்வு நாளாக இருந்தாலும் அதற்காக முயற்சிப்பது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். ஓய்வாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் பயணங்களோ அல்லது பெரிய மனிதர்களை சந்திப்பதோ உத்தியோகமோ தொழில் சார்ந்த விஷயத்திற்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக யாரிடத்தில் பாராமுகமாக மன சஞ்சலத்துடன் இருந்தாலும் அவர்களுடன் பேசி உங்களுக்கும் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் இருக்கக்கூடிய நட்பை புதுப்பித்துக் கொள்வது நன்மை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை மாறக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே போதும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களோட தினப்பலனை பார்த்து மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.